மெதுவாக உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் மாஸ்டர்ஸ். அகம் பிரம்மாஸ்மி. மெதுவாக உங்களை இயல்பில் வச்சுக்கலாம். Yes masters, ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பயணம் வந்து சிறப்பாக இருந்துகிட்டே இருக்குது. நீங்களும் நல்லா அந்த பயிற்சியை சிறப்பாக செஞ்சிட்ருக்கீங்க. ஸோ நம்மளுடைய சாதனா பாடத்தில் போகிற மாதிரி நம்மளுடைய பயணம் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் போயிட்டே இருக்குது. ஸோ சமயம் அப்படின்னா என்ன? நிறைய பேர் நிறைய டிஃப்ரெண்ட் பேரில் சொல்கிறாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வேர்டுக்கெலாம் நம்ம போக தேவையில்லை. சமயம் அப்படின்னு சொன்னால் ஒரு பைண்டிங் அப்படின்னு சொல்லலாம். சமயம் சமயமா அப்படி சொன்னால் பைண்டிங், டுகெதர், கம்பைன். ஸோ இந்த மாதிரி என்னத்தை பைண்டிங் பண்ணுறோம், என்னத்தை கம்பைன் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தாரண தியான சமாதி. தாரண தியான சமாதியை வந்து நம்ம பைண்டிங் பண்ணுறோம். ஸோ தியானம் எப்படி போகுது அது முதல்ல நார்மல் பர்சன் கேட்கணும். நம்ம இந்த தியானத்துக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி தியானம்னா அதுக்கு பல பேர் வச்சுருப்பாங்க. தியானம் செய்யலையா செய்யலையா, அது எதுக்கு உனக்கு, அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ நம்ம வந்து இந்த ப்ராக்டிஸில் வந்து நல்லா ஒரு பர்ஃபெக்டாக இது மேலே பயணம் பண்ணுறீங்களோ அப்போ என்ன அப்படி சொல்லணும்னா சமயமாக எப்படி இருக்குது. ஸோ சமயமாக எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அதுலேயே தெரியும் நம்ம வந்து தாரணை பண்ணுறோம். எங்கே நம்மளோட இன்னர் தாட்டில் தாரணை பண்ணுறோம்.
அப்போ தியானம் தானாக வருது, பேலன்ஸ் கரெக்டாக இருக்குது. அப்போ சமயம் நடந்தால் அவர் பேலன்ஸ்டு மைண்டில் இருப்பார் அப்படின்னு சொல்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. சமயம் நல்லா போயிட்டுருக்கு அப்படி சொன்னால் அவருக்கு மைண்டு நல்லா பேலன்ஸ்டாக இருக்குது அப்படி சொல்கிறது. ஸோ பேச்சில் ஒரு நிதானம் இருக்கும், பார்வையில் ஒரு தெளிவு இருக்கும், எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது அதில் ஒரு புரிதல் இருக்கும். ஸோ இப்படி அவங்களுடைய பயணம் வந்து அற்புதமாக போயிட்டுருக்கும். அப்போது how to லிவ்ங்கிறதுல கரெக்டாக இருக்கு இல்லையா? ஸோ எப்படி நான் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு முழு சாராம்சமும் இந்த சமயத்தில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம சமயம் எதில் செய்யணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வர்றாரு. ஸோ நம்மளுடைய உடலில் சமயம் செய்யணும் சொல்கிறாரு. அப்புறம் நம்மளுடைய மனதில் சமயம் செய்யணும், மனதுக்கும் உணர்வுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அதை பாருங்க அப்படி சொல்கிறாரு. அப்புறம் மெல்ல மெல்லமாக வந்து இப்போ சூரியன் கிட்ட வந்துட்டார். அடுத்தது இன்னைக்கு 3.27 வரோம் நம்ம. இப்போ சூரியன் மேலே நம்ம வந்து சமயம் பண்ணும்போது நம்மளுடைய சோல் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஆத்ம தேவைக்கு என்னவோ, ஸோ ஆத்மானாக்கு மெமரிஸ்ன்னு பார்த்துருக்கோம். ஸோ இப்படி அதை சுற்றின எல்லா விஷயமும் தெரியுது நமக்கு. நீங்கள் வந்து இப்போது சமயம் வந்து சூரியன் மேலே பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய சோல் பவர் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ தாட் நல்லா வர ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னாக்க அடுத்தது நம்மளுக்கு என்ன வரும்? மைண்ட் வரும். ஸோ தாட் என்ன வேணாலும் வந்துட்டு இருக்கும். அந்த மைண்டு வந்து அதை எப்படி எடுத்துக்குதோ அதை பொறுத்து அது குட்டு பேடு வருது நமக்கு. நான் ஏற்கனவே ஒரு பதிவில் பேசியிருப்பேன் இல்லையா? அதாவது எண்ணங்கள் என்பது அதுக்கு எதுவுமே தெரியாது. அது வந்து ஒரு நேச்சர் மாதிரி, நேச்சர் இயல்பாக அது பாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கும். அதுக்கு தெரியாது நம்ம வந்து கெட்ட எண்ணம் நம்ம நல்ல எண்ணம்னு எண்ணத்துக்கு தெரியாது. அந்த தாட்டுக்கு வந்து நான் வந்து ஒரு கெட்ட எண்ணத்தை உருவாக்கியிருக்கிறேன், நான் ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துக்கு தெரியாது. ஆனால் அதை நம்ம வந்து அங்கீகரிக்கும் போது, ரெஸ்பெக்ட் பண்ணும்போது, அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறோம் இல்லையா, இல்லை ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ரெஸ்பான்ஸோ ரெஸ்பெக்டோ அதை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னாக்க அதனுடைய விளைவு வந்து என்ன வருதோ அதை பொறுத்து அது குட் தாட் பேட் தாட் அப்படின்னு சொல்லி வருது.
ஸோ அப்போ வந்து அந்த விளைவை கொடுக்காம பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மைண்டு கரெக்டாக இருக்கும். மைண்டுக்கு வந்து அந்த விஷயம் சரியாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம இந்த யோக சூத்திரமே எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மைண்டை வந்து தேவையில்லாத விஷயங்களோட உருவாக்கி பார்க்காம சொல்லியிருப்பேன் நிறைய டைம். உங்களுக்கு ஒரு சிறு பிள்ளையில படித்த வாத்தியாருடைய நினைப்பு மைண்டில் வந்ததுன்னா அவரை அதே நினைப்போட பார்க்கறது இல்லை. அவர் எப்படி பார்ப்பாங்க? ரெண்டு கொம்பு வச்சு பார்ப்பாங்க. ஆனால் அவருக்கு கொம்பு இருக்குமானா இருக்காது. ஆனால் இவங்க மைண்டில் கொம்பு வச்சு பார்ப்பாங்க. அப்போ அவருக்கு வந்து ஒரு முடிவு வேற கொடுப்பாங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அப்போ அந்த இதில் என்ன இருக்குது அப்படின்னா, வாத்தியார் என்பது ஒரு தாட். அந்த வாத்தியாருக்கு கொம்பு வச்சு பார்க்கறது நம்மளுடைய மைண்ட். ஸோ இந்த மைண்டை நம்ம கட்டுப்பாட்டில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் இந்த யோகா பயிற்சியை நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த யோகா பயிற்சி எதுக்கு அப்படின்னாக்க, மைண்டை சரி செய்கிறதுக்கு. அப்போ நம்ம வந்து மைண்டை என்ன பண்ணுறோம், நிறைய டிராஃபிக்கில் மாட்டிக்காமல் அதை வந்து தனியாக போக விடுறோம். ரிலாக்ஸாக, காமாக, பீஸாக வச்சுக்கிறோம். அப்போ அந்த பீஸ்னஸ் இருக்கும்போது, மைண்டு ஒரு அமைதியில் இருக்கும்போது அதுக்கு வந்து தாட்டை வந்து எடுத்துக்கலாமா, எடுத்துக்க வேண்டாம், அது வந்துட்டு போகட்டும். இப்போ தியானத்தில் உட்காடுறாங்க, கண்ணை மூடி உட்காடுறாங்க, தாட் வரும். கண்ணு திறந்தா 10 எண்ணம், கண்ணு மூடுனா 1000 எண்ணம். அதுக்கு கண்ணு திறந்துட்டே இருந்து போகலாமே அப்படி சொல்ல வேண்டியது. ஏன்னா எனக்கு தான் 10 தாட் வருது, அது கண்ணு திறந்துட்டே இருந்துட்டு போகலான்னா நமக்கு அதில் சுத்தமாக எதுவுமே தெரியாது. அந்த 10 எண்ணமுமே நமக்கு ஒன்றும் புரியாத இருக்கும். ஆனால் கண்ணை மூடினா ஏன் 1000 எண்ணம் வருதுன்னா, நம்ம டீப்பராக உள்ளே போகிறோம், அதனால 1000 எண்ணம். அதாவது சில இடத்துல சில விஷயங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு அறிகுறி மாதிரி வெளியே 4-5 பேர் சுற்றினாங்கனாக்கா இது எங்கேருந்து வருது அப்படின்னு ஆர்ஜின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அது நிறையா இருக்கும். ஒரு சாம்பிள் மாதிரி வெளியே பார்த்த பிறகு இந்த சாம்பிள் எங்கே இருக்குது அப்படின்னு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறையா புதஞ்சிருக்கும். அது மாதிரி கண்ணு திறந்திருந்தா 10 எண்ணம்னா அதை மூடுனா அதனுடைய ஆர்ஜின் போகிறோம் நம்ம. அப்போ அங்கே நிறைய எண்ணம் இருக்க தான் செய்யும். இப்போ அங்கே சுத்தம் பண்ணுனா வெளியே உலாவுற இந்த எண்ணம் வந்து இருக்காது, நோ மைண்ட் ஆயிரும். ஸோ அதுக்கு தான் வந்து தியானம் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணோம், கண்ணை மூடும் போது 1000 எண்ணம் வரும். அந்த 1000 எண்ணங்களையும் நம்ம கவனித்தல் வைத்து குறைச்சிட்டு போவோம். அதுக்கு என்ன வேணும்? முதலீடு நேரம்.
ஸோ நேரம் நமக்கு முதலீடு, மூலாதாரம். நம்ம மூலாதாரம் என்ன இருக்குன்னா நேரம். ஸோ தியானம் செய்ய சொன்னால் நிறைய பேருக்கு என்ன வருது, நேரம் இல்லைங்கிற ஒரு கொஸ்டின் வருது இல்லையா? எங்கே சார் எனக்கு நேரமே இல்லை அப்படி சொல்லுவாங்க. ஸோ நேரமே இல்லை அப்படிங்கும்போது அவங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட் அவங்கக்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். அவங்க உயிர், அவங்க உடல், அவங்க ஆத்மாவை நல்லா வச்சுக்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்புறம் இங்கே வேற என்னத்தை தான் நல்லா வச்சுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ உறவுகளை நல்லா வச்சுக்கிறேன்ட்டு போயிட்டு அண்ணன் தம்பி தங்கச்சி மாமா பிள்ளை போகிறேன் எல்லாத்தையும் நான் நல்லா வச்சுக்கிறேன்ட்டு ஓடிட்டு கடைசியில் உங்களுடைய நேரம் எங்கப்பா அப்படின்னாக்க கேள்விக்குறியில் இருக்கும். Okay master. So இது மாதிரி நம்ம மைண்டை வந்து சீரமைத்து கொள்வதற்கு நம்மளுடைய சமயம் வந்து நம்மளுடைய மைண்டில் நடக்கணும். நீங்கள் பார்த்துருக்கலாம், நம்ம சிவாவை வந்து டிசைன் பண்ணும்போது சிவாங்கிறது உருவம் இல்லை இல்லையா? சிவாவுக்கு நோ ரூபா. ஸோ அங்கே ரூபம் இல்லை அப்படிங்கும்போது அப்புறம் எப்படி சித்தரிக்கிறது? அப்போ என்ன பண்ணோம், நம்ம தியானம் என்ன பண்ணுறோமோ அப்படி கண்களை மூடி தியானம் பண்ணுறோம். தியானம் பண்ணும்போது நம்ம ஆற்றல் எப்படி இருக்குன்றதுக்கு அவங்க உருவம் எடுத்தது தான் சிவாவுடைய இமேஜ். நீ வந்து தியானம் பண்ணேன்னா உனக்கு அந்த கழுத்துக்கிட்ட பாம்பு இருக்கும். ஸோ எனர்ஜிஸை வந்து அதுக்கு மேலே ஓடாமல் தடுக்கிறதுக்கு, ஹையர் லெவல்லையே வச்சுக்கிறதுக்கு. அது கீழே போச்சுன்னா நம்ம லோவர் வேர்ல்டுக்கு வந்துடுவோம். அதனால கழுத்தை இறுக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு தேர்ட் ஐ இருக்கிற மாதிரி ஒரு காட்சி. நமக்கு தேர்ட் ஐ ஓப்பன் ஆகும் அப்படி சொல்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு மேலே தலை மேலேருந்து தண்ணி வர மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தியானம் செஞ்சால் நமக்கு ஆற்றல் மேலேருந்து பொங்கி ஊற்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி. பக்கத்தில் ஒரு நிலா ஒன்று வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த ஃபுல் மூன் மாதிரி இல்லாமல் அவருக்கு தாட் இல்லாமல் தாட்லெஸ்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, மைண்ட்லெஸ் இல்லை, தாட்லெஸ், மைண்ட்லெஸ் கிடையாது, தாட்லெஸ். ஸோ தாட்லெஸ்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வரைபடம் மூலியமா நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 3 வேல் மாதிரி ஒன்று குத்தி வச்சுருப்பாங்க. அப்போ அதில் அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய எண்ணம், என்னுடைய சொல், என்னுடைய செயல், இது மூன்றுமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். எண்ணுவது போல சொல்லுவேன், சொல்லுவது போல செய்வேன். அப்போ அங்கே வந்து ஜீரோ பேலன்ஸ். இங்கே வந்து எதுக்கும் எதுவும் பேலன்ஸ் கிடையாது. எண்ணுவது போல் சொல்லு இருக்குதா, அதனால அங்கே எதுவும் பேலன்ஸ் சொல்லல. சொல்லுவது போல செயல் இருக்குதா, அங்கேயும் எதுவும் பேலன்ஸ் இல்லை. அப்போது ஜீரோ ஸ்டேட்டில் நிர்வாணால இருப்பாங்க.
ஸோ நம்மால் வந்து வெளியில் ஒன்று பேசுவான், உள்ள ஒரு மாதிரி இருப்பான். பெரிய சஞ்சித கர்மா அங்கே பேலன்ஸ் இருக்குது. சொல்கிறதே எதுக்குன்னா ஜீரோ ஆகிறதுக்கு தான். இப்போ நம்ம என்ன சொல்கிறோமோ சொன்ன பிறகு அது மேலே நமக்கு எந்த பேலன்ஸ் இல்லைங்கும் போது மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, சொல்லிட்டு பின்னாடி ஒன்று யோசிச்சுட்டு இருப்பான். அப்போ எதுக்கு அவன் சொன்னான், எதுக்கு யோசிச்சான், அவங்க கர்மாவை அவங்களே டெவலப் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ இப்போ நம்மளுடைய பயணத்தில் மெல்ல மெல்லமாக நம்மளுடைய விஷயம் தெளிவாயிட்டே இருக்குது. ஸோ மைண்டு மேலே நீங்கள் வந்து தியானம் செய்கிறது. இப்போ நம்ம ஃபுல் மூன் மெடிடேஷன் பண்ணுறோம், பார்த்துருப்பீங்க. எதுக்கு பண்ணுறோம்? அன்னைக்கு ஃபுல் மூனில் வந்து நம்ம மைண்டு ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதுக்கு முன்னாடி அமாவாசைக்கு அப்புறம் மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போது சின்னதாக இருக்கும். ஒரு கிரியேஷன் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறாங்க. 15 நாளில் அது ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அது குறைஞ்சிக்கிட்டே வரும். இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்குது. 14 14 28 நாளில் அது ரொட்டீனாக வந்துக்கிட்டே இருக்கும். முழுமையடையதும் குறைவதும் முழுமையடையும் குறைவதும். ஸோ அப்போ வந்து மைண்டு அப்லிஃப்ட் ஆகிட்டு திரும்ப அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு திரும்ப ரெடியூஸ் ஆகும். இது வந்து இயல்பு. இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். தியானம் செய்யும்போது அந்த புரிஞ்சுக்கிறோம். அப்போ சந்திரன் மேலே தியானம் சூத்திரமே அதான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? சந்திரன் மேலே நீ தியானம் செஞ்சேன்னா உனக்கு வந்து அதை பற்றின ஞானம் உனக்கு கிடைக்கும். சந்திரமே தபாஸ் தாரா வித்யா ஞானம் அப்படி சொல்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து அந்த மைண்டு மேலே ஃபோக்கஸ் பண்ணால் மைண்டு நமக்கு எனர்ஜெட்டிக்காக வேலை செய்யுது அப்படிங்கிறார். Yes master. So இந்த சூத்திரம் ரெண்டு சூத்திரம் வந்து ஸ்மால் ஸ்மால் தான். என்னன்னாக்க சமயத்தை ஒரு இது மேலே பண்ண சொல்கிறாங்க. அது சூரியன், சந்திரன், அடுத்தது ஸ்டார் வருது. ஸோ இப்படி ஒரு ஒரு மேலே பண்ணுறோம் நம்ம. அப்போ அதுக்கு தகுந்த ஞானங்கள் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கோம். அதாவது நம்ம இப்போ எதில் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும். Okay masters. So அதே மாதிரி நம்மளுடைய பிராணாயாமால சந்திர பீதின்னு ஒன்று இருக்கும். சூரிய பீதி, சந்திர பீதி.
இப்போ நம்ம சூரியன் மேலே ஃபோக்கஸ் பண்ணுறோம் இல்லையா, அதில் உங்களுக்கு ஸ்லோ டவுன் ஆகுது, முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு புஷ்அப் கொடுக்கறது தான் வந்து சூரிய நாடி. சூரிய நாடி உங்களுக்கு தெரியும், ரைட் நாசல். ரைட் நாசலில் நீங்கள் பிரீத் ஏற்றி இறக்கிட்டு இருந்தீங்கன்னா சூரிய நாடி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து நமக்கு பனிக்காலம் வருது. One second master. இப்போ வந்து நமக்கு சூரியன் இப்போ பனிக்காலம் வருது. அப்போ நமக்கு பாடி வந்து கூல் ஆகிடும். எல்லாத்துக்கும் கோல்டு பிடிக்கும் நிறையா. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணணும். என்ன பண்ணணும், ரைட் நாசலில் ஒரு 1 or 2 minutes breath உள்ளே ஏற்றி இறக்குனீங்கன்னாக்கா பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும், கோல்டு வர ப்ராப்ளம் போயிடும். அதே மாதிரி வெயில் காலம் இருக்குது, உங்களுக்கு தர்ஸ்டியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப வெக்கையாக இருக்கும். அப்போ கொஞ்சம் தண்ணி தேவைப்படும், ஒரு கூலிங் டெம்பரேச்சர் வேணும். இப்போ லெஃப்ட் நாசல் சந்திர பீதி அது பண்ணிங்கனாக்கா அது இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதை ரெண்டையும் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணாலே போதும், பாடியோட டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆனாலே நம்ம மெடிடேஷன் நல்லா வரும். எல்லாம் நம்மளுடைய செய்கிற ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மெடிடேஷனில் லாங் ஹவர்ஸ் உட்காரணும், நீண்ட நேரம் உட்காரணும் அப்படின்னு கேட்டாக்கா நம்மளுடைய உடல் தயாரிப்பு இருக்கணும். நீங்கள் உடலை ப்ரிப்பேர் பண்ணணும், பாடியை ப்ரிப்பேர் பண்ணணும், அதே சமயத்தில் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ பாடி மைண்ட் ரெண்டும் ப்ரிப்பரேஷனில் இருந்தால் உங்கள் சாதனா வந்து நல்லா வரும். இப்போ மெல்லமாக நிறைய மாஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு சவாலாக எடுத்து அவங்களுடைய பயிற்சி பண்ணிட்டு வராங்க. டெய்லி 3 hours 2 hours, நல்ல விஷயம், சூப்பராக பிளான் பண்ணியிருக்கீங்க. தியானம் பண்ணணும். அதுக்கு நம்ம இவ்வளோ மெசேஜ் கொடுக்குறோம். எதுக்கு கொடுக்குறோன்னா, அந்த தியானத்தை நீங்கள் தீர்க்க காலமாக பண்ணணும். நம்மளுடைய ஓவரால் விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தீர்க்ககால பயிற்சி, பூர்ண வைராக்கியம், மௌனம். இதை நோக்கி தான் நம்ம எல்லா சூத்திரமும் இருக்குது, எல்லா மாஸ்டரும் பேசியிருக்காங்க. நம்ம ஒரு விதத்தை புரிஞ்சுக்கிட்ட வாசி அதுக்கு நம்ம மூவ் ஆகலை, தேடிட்டு இருக்கிறோம். எல்லாரும் நம்மளுக்கு என்ன ட்ரை பண்ணுறாங்க, நம்மளை என்னவா ஆக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் நீண்ட நேரம் தியானம் செய்யணும், அதுக்கு என்ன வழி நான் சொல்லித்தரேன் அப்படிதான் எல்லாம் சொல்கிறாங்க. கொஸ்டின் ரைஸ் ஆகுதா, மெடிடேஷனில் ஆன்சர் கிடைக்கும். தியானம் எப்படி பண்ணணும் எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஓடியாங்க இங்கே வந்து உட்காருங்க.
தியானத்துக்கு நிறைய விஷயம் கிடையாது. கையை கோத்துக்கணும், கண்ணை கோத்துக்கணும், அமைதியாக உட்காரணும். அனுபவம் வரும். அனுபவம் வந்து உங்களுக்கு வர்றது, உங்கள் அனுபவம் இன்னொருத்தருக்கு வராது. அவங்கவுங்க அனுபவம் அவங்கவுங்களுக்கு தேவையான ஞானத்தை சம்பாரிச்சு கொடுக்கும். அப்புறம் வேற என்ன வேணும் இங்கே? பயணத்தை மேற்கொள்ள வேண்டியதானே. அப்போ என்ன வேணும் நமக்கு? முதலீடு நேரம் வேணும் முதலீடு. அப்போ ஃப்ரம் the age of 3 நம்ம தியானம் பண்ணணும். எவ்வளோ நாள் தியானம் பண்ணணும்? மூச்சு இருக்கிற வரைக்கும் தியானம் பண்ணணும். மூச்சு இல்லைன்னா நம்ம தியானம் பண்ண வேணாம், ஹாப்பியாக சுற்றலாம். மூச்சு இல்லைன்னா நம்ம தியானம் பண்ண வேண்டாம், ரிலாக்ஸாக இருக்கலாம். ஏன்னா எல்லாமே ப்ரோக்ராம் ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம அதை எதுவும் பண்ண தேவையில்லை. ஒரு கனெக்டிவிட்டி தானே இந்த பாடிக்கும் இந்த மைண்டுக்கும் சோலுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி பிராணன். அது இல்லைன்னா அப்புறம் பேச்சு இல்லை, நம்ம பாட்டுக்கு நம்ம செவனேன்னு உட்காந்துக்கலாம் ஒரு இடத்துல. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பயணத்தில் தெளிவு இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம தெளிவாக இருக்கிறதுக்கு பேர் தான் இந்த சந்திரன். அது மேலே நம்ம தியானம் செய்யணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சில விஷயங்கள் இந்த சூத்திரத்தின் மூலியமாக கோடிட்டு காட்டுறோமா, அப்போ உங்களுக்கே வந்து நிறையா ஐடியாஸ் வந்துடும். ஓ, நம்ம கண்ணை மூடுனா எண்ணம் நிறையா ஓடுது. அப்போ எண்ணம் நிறையா ஓடுனா பிரீத்து மேலே கவனம். அப்போ மெதுவாக தாட்ஸ் குறைய ஆரம்பிக்கும். தாட்ஸ் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக மங்கி மைண்ட் நின்று போயிடும். எப்போ வந்து தாட்ஸ் குறைய ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல மைண்டு வந்து சைலண்ட்டாக வந்து உட்காரும். தாட் இருக்கிற வயசு தான் அதுக்கு என்ன வேலையை தூக்கின்னு ஓடுற மாதிரி, அதுக்கு ஒன்று எனக்கு ஒரு வேலை இருக்குன்றது மாதிரி தூக்கிட்டு ஓடுற மாதிரி என்ன இருக்குன்னா, அங்கே தாட் இருந்ததுன்னா மைண்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். தாட் இல்லைன்னா மைண்டு ஜீரோ ஆயிரும். அப்போ நம்ம சொல்லுவோம், மாஸ்டர் நான் தியானத்தில் உட்காந்துட்டே இருந்தேன், அப்படியே இருந்தேன், பிளாங்க் ஆயிடுச்சு. அப்போ என்ன பிளாங்க் ஆயிடுச்சுன்னா என்னென்னா, தாட்டு குறைஞ்சி போச்சு, மைண்டு சைலண்ட் ஆயிடுச்சு, அங்கே டார்க் இருக்கு. எவ்வளோ நேரம் டார்க் இருக்கும், அப்படியே இருந்துகிட்டே இருப்போம். அவரே கேள்வி போடுறாரு, ஏன் இருட்டாகவே இருக்குது, எங்கே இருக்கிறோம் நம்ம, உயிரோட இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு நினப்பு வரும்போதே பார்த்தீங்கன்னா மெதுவாக வந்துடுவார் இங்கே. அப்புறமா பயணத்தை மேற்கொள்வாங்க. ஸோ அதை நல்ல விதத்தில் கொண்டு போகலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது ஃபுல். அப்போ மெடிடேஷன் விட்டு வெளியே வரும்போது உங்களுடைய சிந்தனை என்னவாக இருக்கணும்னா, நான் இன்று நிறைவாக தியானம் செய்தேன், எனக்கு தேவையான அனுபவங்கள் கிடைத்தது, என்ன அங்கே முதுகு வலியும் உட்கார முடியாமல் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்னமோ ஒரு சொல்கிறீங்க நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்கிறீங்களே. எஸ், அதுவுமே ஒரு நிறைவு தான். அதுவுமே ஒரு நிறைவு தான். வலியும் ஒரு அனுபவம் தான், வலி இல்லாமல் இருந்ததும் ஒரு அனுபவம் தான். ஸோ வலி இருந்தால் அதை வந்து ஏதோ தப்பாக செஞ்சிட்டோமோன்னு நினைக்காதீங்க. அதுவும் ஒரு அனுபவம். வலி கொடுக்கறதும் ஒரு அனுபவம், வலி இல்லாமல் இருக்கிறதும் அனுபவம். இது ரெண்டையும் நீங்கள் நியூட்ரலாக பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் சமாதி ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னு அர்த்தம். State of samadhi. So சமாதிங்கிறது என்னது? பேலன்ஸ்ட். சில நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமாக இருக்கும், சில நேரத்தில் டல்லாக இருக்கும். நோ ப்ராப்ளம், ரெண்டுமே ஒன்று தான். கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும்ல. அது மேலேயே போட்டு ஃபோக்கஸ் பண்ணி அதை இன்னும் பெருசாக்காமல் பார்த்துக்கோங்க. அது மேலே ஃபோக்கஸ் பண்ணால் பெருசாயிரும். எனக்கு வரமாட்டேங்குது, தியானம் வரமாட்டேங்குது, உட்காந்தா என்னை விட மாட்டேங்குதுன்னு சொன்னால் நமக்கு அப்படி தான் இருக்கும். அடுத்த வேலை போய்கிட்டே இருக்கணும். அது என்ன பண்ணும், மாறிக்கும். அது நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களெல்லாம் கடை வீதி இழுத்துட்டு போனீங்கன்னாக்கா அது கையை காலாட்டின்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே வரும். அது கேட்குதேன்னு எல்லா கடைக்குள்ளும் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தை கடையில் கூட்டிகிட்டு போகிறீங்க, அது என்ன பண்ணும், எல்லாத்தையும் கேட்கும், பார்க்குறதெல்லாம் கேட்கும். கேட்டுட்டு நம்மளையும் ரெண்டு கேள்வியும் கேட்கும், எல்லாம் கேட்டுகிட்டே வரும். நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் சொல்லி கூட்டிகிட்டே வரணும். ஏன்னா அது நீங்கள் வீட்டுக்கு போகிற நினைப்பே இருக்காது, அது எல்லாத்தையும் கேட்கும். ஸோ அப்போ நம்ம தான் வந்து கூட்டிகிட்டு வரணும். அது மாதிரி மைண்டு எல்லாத்தையும் பார்க்கும், நல்ல தாட்டியும் பார்க்கும், கெட்ட தாட்டியும் பார்க்கும், எல்லாத்தையும் பார்க்கும், எல்லாத்தையும் எட்டி பார்க்கும். நம்ம என்ன பண்ணணும், சைலண்டாக இருங்க, எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அது திரும்ப வந்துடும் அந்த இடத்துக்கு. அப்போது நேரம் தான் சாதனை. அப்படியே உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா ஜீரோக்கு வந்துடும். ஸோ இதான் வந்து அவர் சொல்ல வர்றாரு. சந்திரன் மேலே சமயம் பண்ணுங்க அப்படின்னாக்க உங்கள் மைண்டை நீங்கள் பாட்டுக்கு வாட்ச் பண்ணிட்டுருங்க. அதுக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்காதீங்க. அது பாட்டுக்கு போயிட்டே வந்துட்டு பேசாமல் உட்காந்துரும். அதுக்கு ஏதாவது ஒரு எனர்ஜி கொடுத்தீங்கன்னா அது அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சு. ஸோ இதான் இந்த இடத்துல சொல்ல வர்றாரு மாஸ்டர்ஸ். தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். ஸோ நம்மளுடைய பயணத்தில் நிறையா அனுபவங்கள் இருக்கும். ஸோ நம்ம அனுபவத்தை எப்படி பகிரணும்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ ஒரு ஒரு சண்டேலையும் நம்ம பேசலாம், எல்லா நாளும் நம்ம பேச தேவையில்லை.
அப்படி ஏதாவது உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணும்னு இருந்துச்சுன்னு சொன்னாக்கா எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய மெசேஜ் போடுங்க. ஏன்னா சில பேருக்கு சில அனுபவத்தை உடனே தெரிவிக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தெரிவிச்சிருங்க, நம்ம இங்கே ப்ளே பண்ணலாம். அப்படி இருந்ததுன்னா ஆஃப்டர் this program நான் ப்ளே பண்ணுவேன். அப்படி இல்லைண்டாக்கா சண்டே ஓவராலாக ப்ளே பண்ணி நம்ம பேசுவோம். ஏன்னா இந்த ஓவரால் வீக் டிஸ்கஷன்றது சண்டேல இருக்குது, அதில் நம்ம பேசலாம். ஓகே மாஸ்டர்ஸ், இப்போ தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கண்ணில் மூடி சுவாசத்தோடு இருங்க. இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஒவ்வொரு சூத்திரமுமே நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் அதை எடுத்து பார்க்கலாம். அதுக்கு விளக்கம் நம்மளுடைய ஸ்பீச்சில் இருக்கும், அதை கேட்கலாம். ஸோ இது நீங்கள் அவ்வப்போது செக் பண்ணிக்கலாம். உங்களோட பயணிக்கும் போது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பிறருக்கு இதெல்லாம் சொல்லுங்கள். இந்த ஞானம் எப்படி வரும்னாக்க, நம்ம பெற்ற இந்த தகவல், இந்த அனுபவ ஞானத்தை பிறருக்கு நம்ம தானம் செய்யும்போது வரும். ஸோ எல்லாருமே இந்த தானம் பண்ண முடியுமா அப்படின்னாக்க, அதற்குன்னு ஒருத்தருக்கு ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஞானத்தை நம்ம எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறது நம்மளுடைய பணி. அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பணியை எடுத்துக்குவாங்க. ஸோ இதை நகர்த்தி ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க, மக்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்கிறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. இது எல்லாமே ஜாயிண்டாக ஒரு இடத்துல என்ன நடக்குதுன்னாக்கா, நம்ம விஷயத்தை பிறருக்கு கொண்டு போயிட்டே இருக்கிறோம். நம்மளுடைய ஞானத்தை பிறருக்கு தானம் செஞ்சிட்டே இருக்கிறோம். தானத்தில் சிறந்த தானம் ஞான தானம். ஸோ அந்த ஞான தானத்தை நம்ம செய்யும்போது நமக்கு புண்ணியம் நிறைய கிடைக்கும். புண்ணியம்னா என்ன? நம்மளுடைய மைண்டு தாட்னு ஜீரோ ஆகிட்டே இருக்கும். புண்ணியம் என்றால் சரண்டர், நம்மளை அர்ப்பணிப்போம். நேற்று கூட ரமண மகரிஷியில் சொன்னாங்களே, சரண்டர் ஆகிறது. சரண்டர் ஆக அப்புறம் உனக்கு எல்லாம் கிடைக்கும். ஸோ நம்ம சரண்டர் ஆகணுங்கிறது எப்படின்னா, இதான் ஸ்டேஜஸ். நம்மளுடைய ஞானத்தை பிறருக்கு தானம் செய்யணும். ஸோ அதுக்கு தேவையான அத்தனை வேலையும் செய்கிறதுமே அது கூட நமக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி தான். அது கூட நம்ம கனெக்ட் ஆகிற மாதிரி தான். நீங்கள் அதனால வந்து ஐயோ நான் வந்து ஞான தானம் பண்ணலை, நான் ஏதோ வேலை செஞ்சிட்ருக்கேன்னா, அதுவும் அதுக்கு தேவையான விஷயங்களை செய்யும்போது கண்டிப்பாக ஜீரோ. ஓகே மாஸ்டர்ஸ், தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கண்ணில் மூடி சுவாசத்தோடு இருங்க. இது வந்து எண்டிங் செக்ஷன். நீங்கள் வந்து நம்மளை அழகாக பேக் பண்ணுறதுக்கான ஒரு பயிற்சி இது. அதனால் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கண்களை மூடி அமர்ந்திருங்க.